நீண்ட தொலைவுகளை அளவிடுதல் அது பார்க்கலாம். நீண்ட தொலைவுகளை அளவிடுதல். முதல்ல மிகச்சிறிய தொலைவு பார்த்தோம், இப்போ நீண்ட தொலைவு. நீண்ட தொலைவுகளை அளவிடக்கூடிய முறைகள் முக்கோண முறை, இடமாறு தோற்று முறை, ரேடார் துடிப்பு முறை. இதெல்லாம் நீண்ட தொலைவுகளை அளக்கக்கூடிய முறை. முக்கோண முறை, இடமாறு தோற்று முறை, ரேடார் துடிப்பு முறை. இப்போ முக்கோண முறையின் மூலம் ஒரு பொருளின் உயரத்தை எவ்வாறு அளவிடலாம்? இப்போ நம்ம ஒரு படத்தை பார்க்குறோம் இல்லையா, அந்த படத்தினுடைய உயரம் வந்து அந்த அது வந்து ஒரு மரம், அந்த மரத்தினுடைய உயரம் ஹச், அந்த மரத்தினுடைய உயரம் ஹச். இப்போ உற்று நோக்குபவர் எங்க இருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த மரத்தை பார்க்குறவர் இங்க சிங்கிற இடத்துல இருக்காரு. சி அப்படிங்கிற இடத்துல இருந்து உற்று நோக்குபவர் இந்த மரத்தின் மேல பார்க்குறாரு. அவர் பார்வை கோணம் ஏற்படுத்தக்கூடிய கோணம் எவ்வளவுன்னா தீட்டா. இப்போ அவர் நிக்கிற இடத்துக்கும் மரத்தின் அடிப்பகுதிக்கும் இடையே உள்ள தூரம் எதுனா எக்ஸ். நம்மளுக்கு தேவை ஹச். இப்போ ஆங்கிள் ஏசிபி, ஏசிபி எதுக்கு சமம்னு சொன்னா தீட்டா. ஆங்கிள் ஏசிபி இதான் வந்து இந்த இடத்துல இருந்து இவர் மரத்தின் உயரத்தை பார்க்குறாரு. இப்போ டேன் தீட்டா, டேன் தீட்டானா எதிர்பக்கம் பை அடிப்பக்கம். இதுல எது வந்து எதிர்பக்கம் அப்படின்னு சொன்னா இந்த ஏபி, தீட்டாக்கு எதிராக உள்ளதான் எதிர்பக்கம். அப்ப ஏபி, அடிப்பக்கம் எதுனா B C, A B by B C. A B எதுக்கு சமம்னா ஹெச், பிசி எதுக்கு சமம் எக்ஸ், ஹச் பை எக்ஸ். அப்ப H equal to X tan theta. நம்மளுக்கு ஹச் வேணும்னா எக்ஸ் அடிப்பகுதியிலேருந்து உற்று நோக்குபவர் இருக்கக்கூடிய தூரம் எவ்வளவு, தீட்டா, ரெண்டும் தெரிஞ்சா என்ன கண்டுபிடிக்கலாம்னா ஹச் கண்டுபிடிக்கலாம். ஹச்சுங்கிறதா மரத்தின் உயரம். இதை முக்கோண முறை மூலம் ஒரு பொருளின் உயரத்தை அளவிடுதல் ஆகும். அடுத்தது இடமாறு தோற்ற முறை. இப்ப மிக அதிகமான தொலைவை அளக்கக்கூடிய முறை தான் இடமாறு தோற்ற முறை. இந்த இடமாறு தோற்ற முறையில இப்ப லெஃப்ட் ரைட், லெஃப்ட் ஐனாலையும் ரைட் ஐனாலையும் பார்க்கக்கூடியதை நம்ம வந்து அந்த நிலையை குறிக்கிறோம். இந்த இடத்துல வந்து ஓ அப்படிங்கிற இடத்துல அப்சர்வர் இருக்காரு. இப்ப சுவற்றுக்கு எதிரே ஒருத்தர் நின்று கொண்டு சுவற்றுக்கு எதிராக வந்து நின்றுட்டு ஒரு பேனாவை வந்து வச்சுட்டு அவர் பார்க்குறாரு. ஃபர்ஸ்ட் வலது கண்ணை மூடிட்டு இடது கண்ணை பார்த்து அந்த நிலையை குறிக்கிறாரு. அப்புறம் இடது கண்ணை மூடிட்டு வலது கண்ணை பார்த்து அந்த நிலையை குறிக்கிறாரு. இப்போ இதை வச்சு நம்ம ஒரு ட்ரையாங்கிள் போட்டு இப்போ அந்த கோணம் ஏற்படுத்தக்கூடிய கோணம் என்னன்னா ஆங்கிள் எல்ஓஆர் என்பது இடமாறு தோற்ற கோணமாகும். சுவற்றின் பின்புலத்தை பொறுத்து பொருளின் நிலை மாறுவதனால் அந்த டிஸ்டன்ஸ் அளக்கக்கூடிய முறைக்கு பேரு இடமாறு தோற்ற முறை அப்படின்னு பேரு. இப்போ லெஃப்ட் ஹேண்டை லெஃப்ட் ஐயை வந்து மூடிட்டு ரைட் அதனால பார்க்கும்போது, அப்புறம் ரைட்டு வலது கண்ணை மூடிக்கொண்டு இடது கண்ணால் பார்க்கும்போது பொருளின் நிலைகள் மாறுது. அதை வச்சு வரையப்பட்ட ப படம் தான் இது. இப்போ எல்ஆர் இடதுக்கும் வலதுக்கும் இடையே உள்ள தூரம் அது பின்னு சொல்கிறோம். அதுதான் வந்து பி. இது வந்து ஓவோடு இங்கே உள்ள தூரம் எக்ஸ்.
வேணும்னு சொன்னால் தீட்டாவுனுடைய மதிப்பும் பியினுடைய மதிப்பும் தெரிஞ்சுன்னு சொன்னால் எக்ஸினுடைய மதிப்பை என்ன பண்ணலாம், கண்டுபிடிக்கலாம். X equal to B by தீட்டான்னு இதே ஃபார்முலாவில் கொஞ்சம் மாற்றிக்கலாம். அப்போ எக்ஸ் வேணும்னா பி பை தீட்டா, தீட்டாவோட வேல்யூ பியும் தெரிஞ்சுன்னா எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். நம்மளுக்கு டிஸ்டன்ஸ் அளக்கிறதா மெயின். டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது தான் இடமாறு தோற்ற முறை. இப்போ அதை புவியிலேருந்து நிலவின் தொலைவினை கணக்கிடுதல் இடமாறு தோற்ற முறையின் மூலம். இப்போ இது வந்து பூமி, பூமியினுடைய சென்டர் பாயிண்ட் சி, ஏபி அப்படிங்கிறது பூமியினுடைய இரண்டு நிலைகளையும் வரைய இணைத்து வரையப்பட்ட கோடு. இப்போ இந்த ஏங்கிற பாயிண்ட் நம்ம அந்த லெஃப்ட் ரைட்டுங்கிற மாதிரி இந்த இது ஏங்கிற பாயிண்ட் பிங்கிற பாயிண்ட்லேருந்து இதே நிலவை பார்க்கும்போது ஏங்கிறதுலேருந்து பார்க்கும்போது உருவாகக்கூடிய கோணம் தீட்டா ஒன், பிலேருந்து நிலவை பார்க்கும்போது உருவாகக்கூடிய கோணம் தீட்டா டூ. நம்மளுக்கு மொத்த கோணம் வேணும்னு சொன்னால் இந்த எம்மோட இந்த ஏயும் பியும் ஜாயின் பண்ணால் ஆங்கிள் ஏஎம்பி எதுக்கு சமம்னா theta one plus theta two equal to theta. இப்போ நம்மளுக்கு தீட்டா வேணும் அப்படின்னு சொன்னால் ஏபி பை ஏஎம், தீட்டா வேணும்னா எதிர்பக்கம் பை கர்ணம் அப்படிங்கிறப்ப ஏபி பை ஏஎம் அப்படின்னு ஆகும். இந்த ஏஎம்ங்கிறது எம்சிக்கு சமம், ஏஎம்ங்கிறது எம்சிக்கு சமம். அப்போ ஏஎம் பதிலாக எம்சின்னு போட்டோம்னா ஏபி பை எம்சி. அப்போ எம்சி வேணும்னா எம்சி தான் டிஸ்டன்ஸ், எம்ங்கிறது மூணுன்னு வச்சுக்கலாம், சிங்கிறது சென்டர் ஆஃப் the earth. அப்போ M C equal to A B by theta. இதுல இருந்து தீட்டாவினுடைய மதிப்பும் ஏபியினுடைய மதிப்பும் தெரிஞ்சுன்னு சொன்னால் அதை பிரதியிட்டா எம்சியினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கலாம். இதை வந்து தொலைநோக்கி மூலமாக மெஷர் பண்ணி இந்த தீட்டா ஒன் தீட்டா டூ தொலைநோக்கி மூலமாக பூமியிலேருந்து மூணை நோக்கி தொலைநோக்கியை வச்சு அதை இரண்டு நிலைகள்லேருந்து தீட்டா ஒன் தீட்டா டூ குறித்து கண்டுபிடிக்கிறாங்க. இதுதான் புவியிலேருந்து நிலவின் தொலைவை கணக்கிடுதல் இடமாறு தோற்ற முறை. அடுத்தது ரேடார் துடிப்பு முறை அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ இந்த ரேடார் துடிப்பு முறையில் இப்போ இந்த இடத்துல எல்லாமே இந்த இடத்துல வந்து ரேடார் வந்து வச்சுருக்காங்க. இந்த ரேடாரில் ரெண்டு ஆண்டனா இருக்கும், ஒன்று டிரான்ஸ்மீட்டர், இன்னொன்று ரிசீவர். டிரான்ஸ்மீட்டர் பரப்பி, ரிசீவர் ஏற்பி. Radar radio detection and ranging. இந்த ரேடார் ரேடியோ துடிப்புகளை அனுப்பி அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா கண்டுணர்ந்து அது தொலைவினை மெஷர் பண்ணக்கூடிய முறைக்கு பேர் தான் ரேடார் துடிப்பு முறை. இப்போ டிரான்ஸ்மிட்டர் ஆண்டனாலேருந்து ஒரு ரே வந்து போகுது, போய் மிக தூரத்தில் போயிட்டு இருக்கக்கூடிய ஏரோப்ளேன், மலை, ஏதாவது ஒரு மவுண்டைன்ஸ் மேலே விழுகுது. விழுந்துட்டு திருப்பி என்ன ஆகுதுன்னு சொன்னால் அது அப்படியே இங்கே இந்த அந்த ரே வந்து திரும்பி ரிசீவர் ஆண்டனா மூலமாக ஏற்குது. ஏற்கும்போது இந்த இடத்துல வாட்ச் தான் வச்சுருப்பாங்க. இந்த இடத்துலலாம் டைம் மெஷர்மெண்ட்டு, டயத்தை வந்து மெஷர் பண்ணுறாங்க, எவ்வளோ டைம் அப்படின்னு சொல்லி அளந்து அந்த டயத்தை வச்சு டிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கிறது தான் ரேடார் துடிப்பு முறை. இப்போ நம்மளுக்கு வேகம்னா என்ன ஃபார்முலா அப்படின்னா கடந்த தொலைவு பை எடுத்துக்கொண்ட நேரம். இதுல இருந்து கடந்த தொலைவு வேணும்னா இந்த எடுத்துக்கொண்ட நேரத்தை குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம், வேகம் இன்ட்டு எடுத்துக்கொண்ட நேரம். இப்போ நம்மளுக்கு டி, டிங்கிறது எதுக்கு சமம்னா we into D by டூக்கு சமம். இந்த நம்மளுக்கு டைம் இருக்கு இல்லையா, டைம் வச்சு தான் இந்த டி டிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கிறோம். ஸோ வேகம் வியும் டியும் பிரதியிட்டா என்ன கண்டுபிடிக்கலாம்னா டிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கலாம்.
எவ்வளோ வேகத்தில் போகுது, அப்புறம் டைம் டைம் வந்து போயிட்டு வர வரக்கூடிய டி டிஃப்ரென்ஸ் இன் டைம், அதை கண்டுபிடிச்சி ரெண்டையும் பெருக்கி ரெண்டால் வகுத்துட்டோம்னு சொன்னால் டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கலாம். இதான் ரேடார் துடிப்பு முறை. பூமியிலேருந்து ஒரு கோளின் செவ்வாய் கிரகம் போன்ற பூமி பூமிக்கு மிக அருகில் உள்ள கோளின் தொலைவினை கண்டுபிடிக்க உதவக்கூடிய முறை. இதுதான் நீண்ட தொலைவுகளை அடு அளவிடுதல். இதுக்கு முன்னாடி மிகச்சிறிய தொலைவுகள் பார்த்தோம், இப்போ நீண்ட தொலைவுகள் பார்த்தோம். அடுத்தது நிறை அளவிடுதல், காலத்தை அளவிடுதல் அடுத்து பார்ப்போம்.